له ومن يضلله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد. கண்ணியத்துக்குரிய எல்லாம் உள்ள அல்லாஹ் ஜல்லஷானு தஆலாவின் நல்லடியார்களே, அல்லாஹ்வுடைய பேரருளால் அல்லாஹ் நமக்கு வழங்கியிருக்கிற இரண்டு பெருநாட்களில் ஒரு பெருநாளான நோன்பு பெருநாளில் தொழுகை என்ற ஒரு வணக்கத்தை நிறைவேற்றியதோடு இந்த உரையை கேட்பது என்ற இன்னொரு வணக்கத்தை நிறைவேற்றுவதற்காக
நாமெல்லாம் இங்கே பெரும் திரளாக குழுமி இருக்கின்றோம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்
இந்த பெருநாள் தினத்திலே
மக்களிடத்திலே தர்மம் செய்யுமாறு நிறைய வலியுறுத்தி இருக்கிற காரணத்தினால்
தௌஹீத் பள்ளிவாசலுடைய நிர்வாக
செலவுகளுக்காகவும் தாவா பணிகளுக்காகவும் உங்களுடைய
செலவுகளை இன்றையெல்லாம்
வழங்குமாறு உங்களிடத்தில் கேட்டுக்கொண்டு
உரையை
ஆரம்பம் செய்கிறேன். இருந்து தமிழ் பேசுகிற மக்கள் மத்தியிலே திருமறை குர்ஆனையும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்
போதனைகளை மட்டும்தான்
முஸ்லிம்கள் பின்பற்ற வேண்டும் என்று நாங்கள்
செய்து வருகிறோம்.
காரணமாக இந்த சமுதாயத்திற்கு தெரியாத ஏராளமான ஹதீசுகள், நபியினுடைய நடைமுறைகள், நபியினுடைய அங்கீகாரங்கள் இந்த சமுதாயத்திற்கு லட்சக்கணக்கிற்கு
ஹதீசுகளுடைய மொழியாக்கம் எல்லாம் தௌஹீத்
பிரச்சாரத்திற்கு பிறகுதான் மக்களுக்கு கிடைக்க ஆரம்பித்தது. திருமறை குர்ஆனுடைய தமிழாக்கங்கள் லட்சக்கணக்கிலே முஸ்லிம்களால் வாங்கப்பட்டு அது முஸ்லிம் அல்லாதவர்களிடத்திலேயும் கொண்டு போய் சேர்க்கப்பட்டு
இந்த நிலைமையில்
இந்த தௌஹீத் பிரச்சாரம் தமிழகத்தினுடைய பட்டி தொட்டி எல்லாம் பரவி இருக்கிற இந்த நேரத்தில் உலகத்தில் இருக்கிற அனைத்து நாடுகளிலும் இந்த பிரச்சாரம் பரவி இருக்கிற இந்த நேரத்தில் எங்கள் மீது ஒரு தவறான குற்றச்சாட்டையும் சிலர் எழுப்புகிறார்கள். எல்லா மார்க்க அறிஞர்களும் சேர்ந்து கொண்டு, தௌஹீத் ஜமாத்தை தவிர எல்லா மார்க்க அறிஞர்களும் சேர்ந்து கொண்டு எழுப்புகிற குற்றச்சாட்டு என்னவென்றால், இவர்கள் ஹதீசுகளை மறுக்கிறார்கள், இவர்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பின்பற்ற வேண்டிய தேவை இல்லை என்று சொல்கிறார்கள் என்று ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறார்கள். ஆனால் இந்த குற்றச்சாட்டிலே எல் முனை அளவுக்கு கூட எங்களுக்கு சம்பந்தமே கிடையாது. திருமறை குர்ஆன் எப்படி அல்லாஹ்வுடைய வஹியோ, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய போதனைகளும் மார்க்கம் என்ற பெயரால் அவர்கள் செய்த அனைத்து நடவடிக்கைகளும் அது அல்லாஹ்விடமிருந்து வந்த வஹிதான், அதையும் தான் முஸ்லிம்கள் பின்பற்ற வேண்டும் என்று மக்கள் மத்தியிலே சொல்லி ஏராளமான நபி வழியை நம்ம மக்கள்கிட்ட நடைமுறைப்படுத்தி காட்டியிருக்கிறோம். ஆனாலும் கூட மக்களிடத்தில் இது மாதிரியான அவதூறு பிரச்சாரங்களை சொல்லி இந்த தௌஹீத் பிரச்சாரத்தை எப்படியாவது முடக்கிவிடலாம் என்ற தவறான நோக்கத்தில் இப்படி பிரச்சாரம் செய்யப்படுகிறது தவிர இதுல எல் முனை அளவுக்கு கூட உண்மை கிடையவே கிடையாது. அதே நேரத்தில் இந்த மாதிரி தௌஹீத் ஜமாத்துக்கு எதிராக பிரச்சாரம் செய்யக்கூடிய இந்த மார்க்க அறிஞர்களுடைய நிலைமையை நீங்கள் எடுத்துக்கொண்டீர்களே ஆனால் அவர்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய போதனைகளை மறுப்பதோடு அல்லாஹ்விடமிருந்து இறங்கிய திருமறை குர்ஆனை கூட அதனுடைய அந்த வசனங்களை கூட நேரடியாக தெளிவாக தெரிந்து கொண்டே மறுக்கக்கூடிய ஒரு நிலைமையில தான் மற்ற மார்க்க அறிஞர்கள் எல்லாம் இருப்பதை நீங்கள் பார்க்கலாம். எப்படியெல்லாம் மறுக்கிறார்கள்? ஹதீஸ மறுப்பவர்கள் என்று நம்மை சொல்லக்கூடியவர்கள் திருமறை குர்ஆனுடைய வசனங்களையே தெரிந்து கொண்டே மறுத்துக் கொண்டிருக்கிறார்கள். திருக்குர்ஆனுடைய வசனங்கள் பல வசனங்களை நிராகரிக்கிறார்கள். அதை இந்த புனிதமிக்க ரமலான் மாதத்துல கூட இந்த குர்ஆனுடைய வசனங்களோட விளையாடுவது, குர்ஆனை மறுப்பது என்று குர்ஆன் இறங்கிய இந்த மாதத்துல கூட குர்ஆனுடைய ஏராளமான வசனங்களை நிராகரிக்கிறார்கள். உதாரணத்திற்கு
இஸ்லாமிய மார்க்கத்தில் திருமறை குர்ஆன்
அல்லாஹ்வை நினைவு கூறும்படி அல்லாஹ் பல இடங்களில் சொல்கிறான். ஃபத்குரூனி அத்குருக்கும், என்னை நீங்கள் நினைவு,
உங்களை நான் நினைவு கூறுகிறேன் என்று அல்லாஹ்
என்னை நீங்கள் நினைவு கூறுங்கள், திக்ர் செய்யுங்கள் என்று
அல்லாஹ் தன்னை நினைவு
குர்ஆன்ல சொல்றான். நிறைய
தன்னை நினைவு கூறும்படி அல்லாஹ் சொல்லியிருக்கிறான். அதே நேரத்தில் அதனுடைய முறையும் அல்லாஹ் சொல்றான். எப்படி சொல்றான்? வதுக்குர் ரப்பக ஃபீ நஃப்ஸிக தலர்ருவ வ ஹீஃபத்தன் வ தூனல் ஜஹ்ரி மினல் கௌலி பில் குதுபி வல் ஆசால் வல் ஆசால். உங்களுடைய இறைவனை மனதுக்குள்ள திக்ர் செய்யுங்கள். அல்லாஹ் எப்படி திக்ர் செய்ய சொல்லி சொல்றான்? காலையிலும் மாலையிலும் நீங்கள் சத்தமில்லாத வகையிலே மனதுக்குள்ள திக்ர் செய்யுங்கள், பணிவாக திக்ர் செய்யுங்கள், ரகசியமாக திக்ர் செய்யுங்கள் என்று திக்ர் செய்யறது அல்லாஹ் சொல்லும் பொழுது ரகசியமா செய்யுங்க, சத்தம் இல்லாம செய்யுங்க. ஆனால் இன்றைக்கு திக்ர் என்ற பெயர்ல மார்க்க அறிஞர்கள் மூளைமார்கள் இந்த வசனத்தை கேலி கூத்தாக்குறாங்களா இல்லையா?
இந்த வசனத்துல சொல்லப்படக்கூடிய போதனையை மறுக்கிறார்கள் இல்லையா? திக்ரு என்ற பெயர்ல பள்ளிவாசல மைக்க போட்டுக்கொண்டு கூட்டமாக உட்கார்ந்து கொண்டு ஊருக்கு உலகத்துக்கெல்லாம் கேட்கிற மாதிரி திக்ரு செய்யறாங்களே, அது இந்த குர்ஆன் வசனத்துக்கு நேரடியா முரணா இருக்கா இல்லையா? குர்ஆன் வசனத்தை தூக்கி எறிந்து விட்டு திக்ரு எப்படி செய்யறாங்க? சத்தம் போட்டு திக்ரு செய்கிறார்கள். அதுல திக்ரு செய்யும் பொழுது அல்லாஹ்வுடைய பெயர்களை கொண்டு அல்லாஹ் திக்ரு செய்வார் அல்லாஹ் சொல்றான். அல்லாஹ்விடத்துல துஆ செய்யும் பொழுது வலில்லாஹி அஸ்மாஉல் ஹுஸ்னா, அல்லாஹ்வுக்கு அழகான பெயர்கள் இருக்கிறது. ஃபதுஹு பிஹா, அதன் மூலமே அல்லாஹ்வை அழையுங்கள். வதருல்லதீன யுல்ஹிதூன பி அஸ்மாஇஹி, அல்லாஹ்வுடைய பெயர்களோடு விளையாடுறாங்களே அவர்களை விட்டுவிடுங்கள் என்று அல்லாஹ் என்ன செய்யறாங்க? சயுஜ்ஸவுன மா கானூ யஅமலூன், அவர்கள் செய்ததற்கு மறுமையில் அவர்கள் தண்டிக்கப்படுவார்கள் அப்படிங்கிறாங்க. அல்லாஹ்வுடைய பேரை சொல்லி அழைக்கும் பொழுது அதுல வந்து திரிக்கிறாங்கல்ல, அந்த பேரை கட் பண்றாங்கல்ல, அந்த கூட்டத்தை விட்டுவிட்டு நீங்க வந்து அல்லாஹ்வுக்குரிய அழகான பேர்களை கொண்டு அவனை அழையுங்கள் அப்படிங்கிறான். இன்னைக்கு திக்ருங்கிற பேரை பார்க்கணும். அல்லாஹ் ஹூ இருக்குல்ல, இந்த அல்லாஹ் ஹூங்கிறத ஹூ என்ற அல்லாஹ்வை பற்றி குறிப்பிடக்கூடிய அந்த வார்த்தையை கட் பண்ணி என்ன செய்யறாங்க? சுருக்கமா திக்ரு செய்யறாங்க. திக்ரு செய்யறாங்க. எப்படி திக்ரு செய்யறாங்க? ஹூ ஹூன்னு ஒரு திக்ரு, திக்ருங்கிற பேர்ல பள்ளிவாசல் உட்கார்ந்து கொண்டு ஹூ ஹூங்கிறான். என்னடா ஹூ? ஹூண்டா ஹூவா, ஹூண்டா அல்லாஹ் ஹூவா. அல்லாஹ் ஹூ என்பதை கட் பண்ணி அர் ரஹ்மான் அர் ரஹ்மான் சொல்லணும். அது அண்ணன் அதுக்கு ஒரு திக்கிறா, அர் ரஹீம் அர் ரஹீம் சொல்லணும், அம்மா அம்மா திக்கிறா. அந்த மாதிரி அல்லாஹ்வுடைய பேரோட விளையாடக்கூடிய ஒரு நிலைமை அல்லாஹ்வுடைய பள்ளிவாசல்ல இந்த மார்க்க அறிஞர்கள் நிறைவேற்றுகிறார்களே. அப்ப குர்ஆனுடைய வசனத்தையே மறுக்கிறார்கள். குர்ஆன்ல அல்லாஹ் சத்தம் போட்டு திக்ர் செய்யாதீங்கன்றா, சத்தம் போட்டு திக்ர் செய்கிறார்கள். அல்லாஹ்வுடைய பேரோட விளையாடாதீங்கன்றா, அல்லாஹ்வுடைய பேரோட விளையாடுகிறார்கள். ஹத்து ஹக்கு, அந்த ஹத்து ஹக்கு அப்படி ஒரு வாசகம் குர்ஆன்ல இருக்குதா? அந்த மாதிரி அரபி மொழியில தூண்ட என்ன ஹத்து இருக்கான். அல்லாஹ்வுடைய பேரோடு விளையாடக்கூடிய ஒரு நிலைமை பார்க்கணும். அதே மாதிரி அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றா, வரத்திலே குர்ஆனை தர்த்தீலா, குர்ஆனை நிறுத்தி நிதானமாக ஓதுகிறாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் அனைத்து முஸ்லிம்களுக்கும் அல்லாஹ் சொல்றான், இந்த குர்ஆனை ஓதக்கூடிய நேரத்துல நிறுத்தி நிதானமா ஓதணும். என்ன ஓதுறாங்கன்னு விளங்கக்கூடிய வகையில ஓதணும். குர்ஆனை ஓதுற மட்டும் கடமை இல்லை, இந்த குர்ஆனை ஓதும் போது அடுத்த ஆள் கேட்கறது கடமை. அப்படி அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், வைதா குரியல் குர்ஆனு ஃபஸ்தமியூ லஹு வஅன்சிது, குர்ஆன் ஓதப்படுமையானால் செவிதாழ்த்தி கேளுங்கள், மௌனமாக இருங்கள் அப்படின்னு தொழுகையில குர்ஆன் ஓதப்படும் போது செவிதாழ்த்தி கேட்கிற அளவுக்கு ஓத சொல்லி அல்லாஹ் சொல்றான். நிதானமா ஓதுங்கன்னு சொல்லி அல்லாஹ் சொல்றான். நீங்க ரமலான் மாதத்துல பாத்தீங்க, எத்தனை பள்ளிவாசல்கள்ல அல்லாஹ்வுடைய வேத வசனங்களோட விளையாண்டார்கள். இந்த மார்க்க அறிஞர்கள் குர்ஆனை மனப்பாடம் செய்திருக்கிறோம் என்று சொல்லக்கூடியவர்கள், தீனை நாங்கள் நிலைநாட்டுகிறோம் என்று சொல்லிக் கொண்டிருந்தவர்கள் எப்படி குர்ஆனை ஓதுனாங்க? அப்படி ஜெட்டு வேகத்துல ட்ரெயின் வேகத்துல ஓடுது, அல்ஹம்துங்கிற முதல் வார்த்தை விளங்குது. அப்ப அதுக்கப்புறம் வளர்ந்தாலும் அதை விளங்கு. யாசின்னு ஆரம்பிப்பாங்க, அலிஃப் ஆரம்பிப்பாங்க. அந்த சூழல் முடியக்கூடிய இடத்துல, அது ஆரம்பிக்கிற இடத்துல அந்த வார்த்தைகள் தெரியுமா? விட இடையில எப்படி வண்டி ஓடுது. இப்ப கூட ரீசெண்டாக ஒரு வீடியோ வந்தது, மலேசியா நினைக்கிறேன். மலேசியாவோட துணை வச்சிருக்கிற ஒரு ஆளு 7 நிமிஷம், 7 நிமிஷமா 17 நிமிஷமா 7 நிமிஷம், 7 நிமிஷத்துல 20 காலத்து சொல்லுவாங்க. எப்படி 7 நிமிஷத்துல 20 காலத்து போய் சொல்ல முடியும்? கிண்ண சாதிக்க, அந்த கிண்ண சாதிக்க வேண்டி, கிண்ணத்துல இடம் பெறணுங்கிறதுக்காக வேண்டி, அல்லாஹ்வை வணங்குறதுக்காக வேண்டி மார்க் அறிஞர்கள் எத்தனை சொல்லுவோம். அதுக்கு தானே மக்களை வந்து அப்படிதான் வழி நடத்துது. ஆனா நீங்க கிண்ண சாதனையில இடம் பெறணுங்கிறதுக்காக வேண்டி 7 நிமிஷத்துல 20 காலத்து எப்படி தாங்க மக்கள் சொல்லுவாங்க தெரியல. அல்லாவுக்கும் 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 விளையாடுற மாதிரி. அப்ப அந்த மாதிரி 7 நிமிஷத்துல ஓத இஸ்லாத்தை அனுமதி இருக்கிறா, முழு குர்ஆனை முடித்தாக வேண்டும்ங்கிற அந்த மாதிரி இவர்களால் உருவாக்கிக்கூடிய ஒரு சட்டத்தின் அடிப்படையில ரமலான் மாதத்துல ஒவ்வொரு பள்ளியிலும் இந்த கூத்து நடந்தது. சஜிதா ஒழுங்கா இருக்காது, ருக்கு ஒழுங்கா இருக்காது, தொழுகையில திருடன் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த மாதிரியான கூட்டத்தை சொன்னார்கள். அவர்கள் ஓடுவார்கள், அவருடைய துட்டை கூடியது கணக்காது, இவர்கள் வழிகட்ட கூட்டம் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்களே. இஸ்லாத்தை விட்டு ரொம்ப வேகமாக வெளியேறுவார்கள் என்று சொன்னார்களே. அப்ப அந்த மாதிரியான ஒரு கூட்டமாக ரமலான் மாதத்தில் ஹாஃபில்கள் குர்ஆனை மரணம் செய்தோம் என்று சொல்லக்கூடியவர்கள் குர்ஆனை அவ்வளவு ஃபாஸ்டா போறாங்களா இல்லையா? இந்த மாதிரி ஃபாஸ்டா போறதுக்கு அனுமதி இருக்குதா? அல்லாஹ்வுடைய வசனத்தை நேரடியாக இதுல மறுத்தாங்களா இல்லையா? அதே மாதிரி அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், ஏன்னா இவர்கள் எல்லாரும் சேர்ந்து என்ன செய்யறாங்கன்னா இவர்களை காப்பிடு பிஜேபிக்கு காப்பி ஒருத்தர் விட்டுறாங்க, அவர் மூத்ததாயிட்டார். அட பிஜேபி மூத்ததுன்னு சொல்றாங்க, எல்லாருமே மூத்ததுங்களா? அவர் மட்டும் அந்த கொள்கையை சொல்றாரு. திருமலை குர்ஆனும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய போதனைகள் ரெண்டுமே வகி, அதை பின்பற்றுபவன் தான் முஸ்லிம் என்ற இந்த கொள்கையை சொல்றதுனால அவருக்கு பேர் என்னவா? காபிரா. ஹதீஸ மறுக்கிறவங்க ஹதீஸ மறுக்கிறாங்க இல்ல, ஹதீஸை யார் மறுத்தது? திருமலை குர்ஆனுக்கு முரணாக ஒரு ஹதீஸ் என்ற பெயர்ல ஒரு செய்தி வறுமையானால் அது ஹதீஸாக இருக்காதுன்னு சொல்ற மாதிரி நாங்க ஹதீஸ மறுக்கல, அந்த ஹதீஸை குர்ஆனுக்கு ஹதீஸ் முரண்பட செய்யாது. அல்லாஹ்வுடைய வேதத்துக்கு முரணா ஹதீஸ் இருக்குமா? எத்தனை மார்க் அறிஞர்கள் நீங்க பார்க்கலாம், எங்களை எதிர்க்கக்கூடிய ஆளுகள்னா சில ஹதீஸ்களை மறுப்பார்கள். எதனால மறுப்பாங்க? 4 அறிவிப்பாளருக்கு மாத்திரமாக ஒருத்தர் அறிவிப்பார். 4 பேர் ஒரு செய்தியை சொல்ல அதுக்கு மாத்திரமாக ஒரு ஆள் சொல்லுவாரு, அவர் நல்ல ஆளா தான் இருப்பாரு, அவரு ரொம்ப ரொம்ப நல்லா தான் இருப்பாரு. 4 பேர் தப்பு செய்வாங்களா? 4 பேர் போய் சொல்லுவாங்களா? இவர் ஒரு ஆள் தப்பா விழுங்க சான்ஸ் இருக்குது, அதனால இவர் நல்லவராக இருந்தால் இவர் செய்தி ஏற்றுக்க கூடாது, இது பேர் சார்பு கம்மியான ஆள் அறிவிக்கக்கூடிய செய்தி என்று அதை தள்ளுபடி பண்றாங்க. இப்ப 4 பேர் சொல்ற செய்திக்கு மாத்திரமாக ஒரு ஆள் சொல்ற செய்தி இருக்குது என்று ஹதீஸை தள்ளுபடி பண்றீங்களே, அல்லாஹ்வுடைய வேதம் போது 4 பேர் சொல்ற செய்தியா?
அல்லாஹ்வுடைய வேதம் என்பது நபித்தோழர்கள், லட்சக்கணக்கான நபித்தோழர்கள் ஒவ்வொரு குர்ஆன் வசனத்துக்கு சாட்சியாக இருக்கிறார்கள். ஒவ்வொரு குர்ஆன் வசனத்தையும் லட்சக்கணக்கான நபித்தோழர்கள் அறிவித்திருக்கிறார்கள். அப்ப லட்சக்கணக்கான பேர் அறிவிப்பதற்கு மாற்றமாக ஒரு நபித்தோழர் அறிவிக்கிற ஒரு செய்தி இருக்குமே ஆனால் குர்ஆனுக்கு மாற்றமா இருக்கிற தூக்கி எறியணுமா இல்லையா? அந்த ஹதீஸ் இல்லைங்கிற முடிவு வரணுமா இல்லையா? அது சாதி என்ற முடிவு வரணுமா இல்லையா? ஆனா என்ன செய்யறாங்க கேட்டா ஹதீஸ மறுக்கிறாங்க, ஹதீஸ மறுக்கிறாங்க. ஆனால் நம்ம ஹதீஸ மறுக்க கூட இல்லை, குர்ஆனுக்கு முரணான செய்தியை தான் இது ஹதீஸா இருக்க முடியாதுன்னு சொல்றோம். அந்த நேரத்துல அல்லாஹ்வுடைய வேதத்துல எத்தனை வசனங்களை இவர்கள் மறுக்கிறார்கள், எத்தனை வசனங்களை தூக்கி எறிகிறார்கள். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்ற, வஆத்தும் நிசா சதுகாத்திஹின்ன நிஹலா, திருமணம் செய்யக்கூடிய ஆண்களே நீங்கள் மணம் செய்யக்கூடிய பெண்களுக்கு மகரை கட்டாயமாக கொடுத்து விடுங்கள், மனம் வந்து கொடுத்து விடுங்கள் என்றெல்லாம் அல்லாஹ் குர்ஆன்ல பல இடங்கள்ல மகரை சொல்லி மகர் அல்லாஹ் வலியுறுத்துறான். கல்யாணம் பண்ணக்கூடிய நேரத்துல ஒரு பொற்குவியலை கேட்டாலும் சரி, ஒரு தங்க குவியலை கேட்டாலும், பொம்பளை கேட்கிறாங்க, உங்க மனைவி கேட்கிறாங்கன்னா திருமணத்துக்கு முன்னாடி மகர் தொகை கேட்பாலே ஆனால் தங்க குவியலை கேட்டாலும் கொடுக்கணும். மூசா நபி அவர்கள் தன்னுடைய மாமனாருக்கு 8 ஆண்டுகள் 10 ஆண்டுகள் வேலை செய்து அந்த வேலையினுடைய கூலிய மகராக மனைவிக்கு மாமனார் ஒப்பந்தம் போறார், அக்ரிமெண்ட் போறார். இது அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், 8 வருஷம் வேலை பாரு, இல்லைன்னா 10 வருஷம் வேலை பாரு, அந்த கூலி எங்களுக்கு தந்துடுறது அப்படின்னு மகர் எவ்வளவு பெரிய ஒரு மகர் தொகை வாங்கினாங்க. இப்படி அல்லாஹ் குர்ஆன்ல மகரை பத்தி நிறைய வசனங்களை சொல்றான். அனாதை பெண்ணை கல்யாணம் பண்றீங்க, அனாதை பெண்ணை கல்யாணம் பண்ண கூட அவளுக்கு மகர் கொடுக்க வேண்டும் என்று அனாதை பெண்ணை அவளுக்கு என்ன தேவை, நம்ம அடைக்கலம் கொடுக்குறமே அப்படின்னு நினைக்க கூடாது. மகர் கொடுத்து தான் கல்யாணம் பண்ணணும்னு அல்லாஹ் சொல்றான். மகர் கொடுக்கலைன்னா உங்களுக்கு அந்த மனைவி ஹலால் இல்லை, மகர் கொடுத்தாங்க ஹலாலு அப்படின்னு அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். இந்த வசனங்களுக்கெல்லாம் மாற்றமாக இந்த சமுதாயத்துல மகர் கொடுப்பதற்கு பதிலாக வரதட்சணை வாங்கி ஆண்கள் கல்யாணம் பண்றாங்க. இந்த கல்யாணத்துல மார்க்க அறிஞர்கள் போய் பிரார்த்தனை செய்யறாங்களா இல்லையா? இந்த திருமணத்தை போய் வாழ்த்துறாங்களா இல்லையா? அல்ல மகர் கொடுத்து கல்யாணம் பண்ண சொல்லி சொன்னா அந்த வசனத்தை மார்க்க அறிஞர்கள் மீறுகிறார்கள். சமுதாயம் மீறும் போது அதுக்கு போய் அவங்க ஆசி வழங்குகிறார்கள் என்றால் இது அல்லாஹ்வுடைய வசனத்தை நேரடியாக தூக்கி எறிகிறது இல்லையா? அப்ப யார் இஸ்லாத்தை விட்டு வெளியேறியவர்கள், யார் அல்லாஹ்வுடைய வேதத்தையே தூக்கி எறியக்கூடியவர்கள்? மக்கள் சிந்திக்க வேண்டும். அதே மாதிரி அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், இன்ன ஸலாத்த கானத் அலல் முஃமினீன கிதாப மௌகூதா, தொழுகை என்பது நேரம் குறிக்கப்பட்ட கடமை அப்படிங்கிறாங்க. ஒவ்வொரு தொழுகைக்கு ஒரு நேரம் இருக்கிறது, ஆரம்ப நேரம் இருக்கிறது, முடிவு நேரம் இருக்கிறது. அந்த முடிவு நேரத்துக்குள்ளாக ஒரு தொழுகையை தொழுக வேண்டும். சில காரணங்களால் தொழுகை விடுபடலாம், தூக்கத்தால் விடுபடலாம், மறதியினால் விடுபடலாம். இந்த ரெண்டு காரணத்தால் விடுபட்டால் நினைவு வந்த பின்னு தொழுங்க என்று நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த ரெண்டு காரணத்துக்காகத்தான் விட்ட தொழுகை திரும்ப தொழுகிறான்னு சொல்றாரு. மற்றபடி தொழுகை வேண்டும் என்று விட்டுவிட்டு நீங்க சேர்த்து தொழுகக்கூடாது. வேண்டும் என்று விட்ட தொழுகைக்கு என்ன பரிகாரம்? அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், வகலஃப மின் பஅதிஹிம் கல்ஃபுன் அதாஉ ஸலாத்த வத்தபு ஷஹவாத்தி வஸௌஃப யல்கவுன கய்யா. தொழுகை அவர்கள் பாழாக்கிறார்கள், அவர்கள் நரகத்திற்கு தான் போவார்கள். இல்லாமன் தாப ஆமன வஅமில சாலிஹன் ஃபஉலாயிக யத்குலூனல் ஜன்னத வலா யுஸ்லமூன ஷையா. யார் தௌபா செய்து நல்ல அமல் செய்கிறார்களோ அவர்கள் சொர்க்கத்திற்கு நுழைவார்கள், சிறிதளவு அவர்கள் அநியாயம் செய்யப்பட மாட்டார்கள் என்று பாழாக்கின தொழுகைக்கு அல்லாஹ் என்ன பரிகாரம் சொல்றாங்க? தௌபா தேடுங்க. தௌபா தேடுறது பாவ மன்னிப்பு தேடுறது அந்த பாழாக்கின தொழுகைக்கு பரிகாரம் தவிர நீங்க வேணும்னு விட்ட தொழுகையை திரும்ப தொழ வேண்டிய அவசியம் கிடையாது. தௌபா தான் அதுக்கு பரிகாரம் என்று அல்லாஹ் சொல்ற. இந்த மார்க்க அறிஞர்கள் குர்ஆனுக்கு முரணாக எப்படி விளக்கம் சொல்றாங்கன்னா, நீங்க வேணும்னு தொழுகை விட்டீங்கன்னா கலை செஞ்சுக்கலாம், லோகல் அசர் மகரிப் இஷா எல்லாத்தையும் இரவு தொழுக்கலாம் என்று கலாங்கிற பேர்ல அல்லாஹ் சொல்ற அந்தந்த நேரத்தில் சொல்லணும். இவங்க என்ன செய்யறாங்க? அல்லாஹ்வுடைய வேதத்துக்கு மாற்றமாக தீர்ப்பு சொல்றாங்களா? கலாங்கிற பேர்ல அப்படி ஒரு திருக்குர்ஆனுக்கு நேரடியாக மோதக்கூடிய வகையில் விளக்கம் சொல்றதை பார்க்கிறோம். அதே மாதிரி அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், வமன் அஸ்லமு மிம்மன் மனா மசாஜித் அல்லாஹி அன் யுஸ்கர ஃபீஹா இஸ்முஹு வ சஆ ஃபீ ஹராபிஹா உலாயிக மா கான லஹும் யத்குலுஹா இல்லா காயிஃபீன லஹும் ஃபி துன்யா கிஸியும் வலஹும் ஃபில் ஆகிரத்தி அஸாபுன் அலீம். அல்லாஹ்வுடைய பள்ளிவாசல்ல அவருடைய பேரை சொல்லி துதிப்பதை தடுக்கிறார்களே, இவர்களை விட அநியாயக்காரன் யார்? அல்லாஹ் கேட்கிறான். அல்லாஹ்வுடைய பள்ளிவாசல்ல ஏன் ஆலயத்துல என்னை வணங்குறதை தடுக்கிறவன் யாரா? அவனை விட அக்கிரமக்காரன் யாரு? இந்த மாதிரி எவன் தடுக்கிறானோ இவர்கள் பள்ளிவாசலுக்குள்ள வரும்போது பயந்து கொண்டுதான் வர வேண்டும். யார் பயப்படணும்? நபி வழிபடி தொழ வர்றவன் பயப்படணுமா? அல்லாஹ் வணங்க வர்றவன் பயப்படணுமா? ஜும்மாவுக்கு ஜும்மா வர்றவன் பயப்படணுமா? தாடி வைக்கிறவன் பயப்படணுமா? பள்ளிவாசல் நிர்வாகிங்கிற பேர்ல அரசியல் கட்சியில் இருக்கிறான் அவன் பயப்படுமா? குடிக்கிறான் அவன் பயப்படுமா? வட்டிக்கு வர்றான் அவன் பயப்படுமா? தொழுக வர்றவன் தடுக்கிறீங்க, உனக்கு இந்த உலகத்துல இழிவு, மறுமையிலையும் கடுமையான வேதனை இருக்கிறது அப்படின்னு அல்லாஹ்வுடைய பள்ளிவாசல்ல தொழ வரக்கூடியவர்களை தடுக்க கூடாதுன்னு அந்த அதிகாரம் யாருக்கு இல்லைன்னு சொல்றான். நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆரம்ப காலத்துல மக்காவுல அந்த கஅபத்துல்லாவுல தொழுது கொண்டிருக்கும் போது ஒட்டக குடலை போட்டு ஒரு கூட்டம் ரசூலுல்லாஹை தடுக்கிறது, தொழுக விடாமல் தடுக்கிறார்கள். அல்லாஹ் குர்ஆன்ல பத்தி சொல்றான், அரைத்த அல்லதி யன்ஹா அப்தன் இதா ஸல்லா, ஒரு அடியார் தொழுகிறாரே, அவர் தொழும்போது அவனை அவர் தடுக்கிறான பாத்தியா? அரைத்தையும் கதப வதவல்லா அலம் யஅலம் பி அன்னல்லாஹ யரா, இவன் வந்து பொய் சொல்லுகிறான், புறமுதுகிட்டு ஓடுகிறான், அவனை பாத்தியா? அவர்கள் அறிந்து கொள்ள வேண்டாமா? அல்லாஹ் கேட்கிறான். அலம் யஅலம் பி அன்னல்லாஹ யரா, அல்லாஹ் பார்த்து கொண்டிருக்கிறான் என்பதை இவர்கள் பயப்பட வேண்டாமா? கல்லா இல்லம் யன்தஹி லனஸ்ஃபம் பின் நாசியா, நாசியத்தின் காதிபத்தின் காத்தியா, இவர்கள் இந்த காரியத்திலிருந்து விலகிக் கொள்ளாவிட்டால் குற்றம் மறைக்கிற பொய் சொல்கிற இந்த பாவிகளுடைய முன்னெற்றில் ரோமத்தை பிடித்து நாம் இருப்போம் அப்படிங்கிறாங்க. அல்லாஹ்வுடைய பள்ளிவாசலை தொழவிடாம தடுக்கிறாங்க, இவனை முன்னாடி பிடிச்சி இழுப்பேன், இந்த பாவம் செய்யக்கூடிய தூண்டக்கூடிய மூளை முன்னெற்றில் இருக்குல்ல, அதை பிடிச்சி இழுப்பாங்க. விலகி கொள்ளட்டும். ஃபல்யதுஉ நாதியா சனதுஉ சபானியா, அவன் தன்னுடைய சபையவர்கள் அழைக்கட்டும், நாம் நரக காவலாளியை அழைப்போம் அப்படின்னு அல்லாஹ் செய்யறாங்க. அல்லாஹ்வுடைய பள்ளிவாசலை தொழ வரக்கூடியவர்கள் தடுப்பவர்கள் மேல அல்லாஹ் கடுமையாக கோபப்படுறான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே மக்கத்து காவிர்கள் எப்படி தொழவிடாமல் தடுத்தார்களோ, மக்கத்து காவிர்களுடைய நடவடிக்கையை இந்த மார்க்க அறிஞர்கள் மேற்கொள்றாங்க இல்லையா?
அல்லாஹ்வுடைய வசனத்தை மறந்துவிட்டு மறுத்துவிட்டு தூக்கி எறிந்துவிட்டு இந்த பள்ளிவாசலுக்கு வர்றதா இருந்தா மருதகை பின்பற்றினாதான் பள்ளிவாசலுக்கு வரணும், விரலாட்டினாதான் பள்ளிவாசலுக்கு விரலாட்டம் வரக்கூடாது, நெஞ்சில தக்பீர் கட்ட வரக்கூடாது, தொப்பி இல்லைன்னு வரக்கூடாது என்றெல்லாம் போர்டு போடுறாரு. இந்த பள்ளிவாசலுக்கு வர்றதா இருந்தா நாடு மனித கூட உன்னை ஏற்றுக்கொண்டால வர வேண்டும் என்றெல்லாம் அல்லாஹ்வுடைய பள்ளிவாசலுக்கு வரக்கூடிய மக்கள் தடுக்கிறார்களே, போர்டு போட்டு தடை செய்கிறார்களே, இவர்கள் அல்லாஹ்வுடைய வசனத்தை மறுக்கிறாங்களா இல்லையா? அதே மாதிரி குர்ஆன்ல அல்லாஹ் இந்த குர்ஆனை பத்தி சொல்றேன், இன் ஹுவ இல்லா ஸிக்ருன் வ குர்ஆனும் முபீன் லியுன்திர மன் கான ஹய்யன் வ யஹிக்கல் கவுலு அலல் கௌமில் காஃபிரீன். இந்த குர்ஆன் எதுக்குன்னு கேட்டா உயிரோட உள்ளவர்களை அச்சமூட்டி எச்சரிக்கை செய்வதற்காக வேண்டி. குர்ஆன் எதுக்காக வேண்டி? செத்தவனுக்கு பார்சல் பண்றதுக்கா? மௌத்தா போனவர்களுக்கு சத்தம் போவதற்கா? உயிரோட இருப்பவர்கள் அச்சமூட்டி எச்சரிக்கை பண்றதுக்காக தான் குர்ஆனு அப்படின்னு அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். எந்த சூறாவுல இந்த வசனத்தை அல்லாஹ் சொல்றானோ, யாசின் சூறாவுல இந்த வசனம் வருது. யாசின் சூறாவுல என்ன செய்யறான்? அட செத்தவனுக்கு எழுதுற குர்ஆனு, செத்தவனுக்கு பார்சல் பண்ணாதே, இது உயிரோட உள்ளவர்கள் எச்சரிக்கப்படுறதுக்கு. உயிரோட உள்ளவன் சொன்னாங்க கேட்டு நடப்பான், செத்தவனுக்கு சொல்ல கேட்டு நடப்பானா? அவன் திருந்த போறானா? அவன் அவனுடைய மேட்டு முடிஞ்சிருச்சு அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். எந்த யாசின் சூறாவுல உயிரோட உள்ளவனுக்கு குர்ஆன் என்று அல்லாஹ் சொல்றானோ அந்த யாசின் சூறா மூத்தா போன ஆளுகளுக்கு ஓதுறாங்கன்னா இது அல்லாஹ்வுடைய வசனத்தை மறுக்கிறதா இல்லையா? இது அல்லாஹ்வுடைய வசனத்தை கிண்டல் பண்றதா இல்லையா? அப்ப இஸ்லாத்தை விட்டு வெளியேறிய இந்த வழிகேடுகளை மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அதே மாதிரி அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், ஒரு திருமணம் பண்றாங்க, திருமணம் பண்ணினால் கணவன் மனைவிக்கு இடையில பிரச்சனை வருகிறது, அவன் தலாக்கு செய்து மனைவியை பிரிந்து கொள்வதற்கு அனுமதி இருக்கிறது. ஆனால் ஒரு தடவை தலாக்கு சொன்னவன நிரந்தரமா பிரிய மாட்டான், ரெண்டு தடவை அவன் தலாக்கு பண்ணலாம். ஒரு மனைவியை வந்து தலாக்கு பண்ணிவிட்டு அவன் திரும்ப சேரலாம், ஒரு 3 மாத இடைவெளியில மனைவியோட சேர்ந்து கொள்ளலாம். அதே மாதிரி இன்னொரு தடவை அவனுடைய வாழ்க்கையில பிரச்சனை வருது, தலாக்கு சொல்றான், அப்போ திரும்ப சேர்ந்துக்கலாம். மூணாவது தடவை தலாக்கு சொல்லிவிட்டாங்க, அப்ப சேர முடியாது. அத்தலாக்கு மரத்தானி, தலாக்கு என்பது 2 தடவை திரும்ப சேர்த்துக் கொள்ள தலாக்கு என்பது 2 தடவைங்கிற அல்லாஹ். 2 தடவை என்ன? ஒவ்வொரு தலாக்கும் ஒரு தடவை நடக்க வேண்டும். முதல்ல ஒரு தலாக்கு, அது ஒரு தடவை தலாக்கு, ரெண்டாவது தலாக்கு பண்ணா ரெண்டாவது தடவை பண்றான்னு அர்த்தம். அப்ப தலாக்கு என்பது ஒன் பை ஒன்றாக அப்படித்தான் தலாக்கு நடக்கணும். ஒருத்தன் வந்து வாழ்க்கையில 3 கட்டத்தில் தலாக்கை பயன்படுத்தலாம். ஒரு கட்டத்திலே ஒரு தடவையிலே 3 தலாக்கு சொல்ல முடியாது. திரும்ப ஒரு தடவை தலாக்கு சொல்லிவிட்டானே ஆனால் ஒரு தடவை சொல்லிவிட்டால் அவன் திரும்ப சேர்ந்து கொள்ளலாம் நல்லா குர்ஆன்ல சொல்றான். 2 தடவை தலாக்கு சொல்லிட்டாங்க திரும்ப சேர்ந்து கொள்ளலாம் நல்லா சொல்றான். இந்த வசனத்துக்கு மாற்றமாக மார்க்க அறிஞர்கள் எப்படி திரும்ப சொல்றாங்க? 3 தலாக்கு ஒருத்தன் ஒரே நேரத்தில் சொல்லிட்டாங்க, ஒரே தடவை சொன்னால் சேர முடியாது. அல்லாஹ் சொல்றான் 2 தடவை தலாக்கு கூட சேர்ந்துக்கலாம். இந்த தடவை செய்யறாங்க, 3 தலாக்க ஒரே தடவை சொல்லிட்டாங்க, ஒரு தடவை சொன்னால் அது 3 தடவை தான், திரும்ப சேர முடியாது என்ற அல்லாஹ்வுடைய வசனத்தை தெளிவாக மறுக்கிறாங்களே. அப்ப நம்மள ஹதீஸ மறுக்கிறோம்னு சொல்லிவிட்டு குர்ஆனே மறுக்கிறாங்க இல்லையா?
அதே மாதிரி குர்ஆன்ல என்ன செய்யறாங்க கேட்டா, தலாக்கு பண்ணக்கூடிய நேரத்துல சாட்சிகள் வேணும்னாங்க. பையா, ஏன்னா பெண்களுக்கு இதுல நிறைய கொடுமை இழைக்கப்படுகிறது. இந்த சமுதாயத்தை நம்ம பார்க்கிறோம், உட்கார்ந்துக்கிட்டு வாட்ஸ்அப்ல தலாக்கு இருப்போம். தலாக்கு நவீன காலத்துல என்ன செய்யறான்? பேஸ்புக் அந்த வாட்ஸ்அப்ல தலாக்கு இருப்போம், ஸ்கைப்ல தலாக்கு சொல்றான். ஸ்கைப்ல தலாக்கு சொல்றாங்க. தலாக்கு சொல்றாங்க, ரெண்டு சாட்சி வேணும்னு குர்ஆன்ல. அசீது தவை அதிலும் உங்களுடைய நேர்மையான ரெண்டு சாட்சிகள் இருக்க வேண்டும் அப்படிங்கிறான். சாட்சி யாரு? விவாகரத்து பண்ற நேரடியா பார்க்க வேண்டும். ஆண் தரப்புலை பெண் தரப்புலை சாட்சிகள் இருக்கணும் இல்லையா? நேரடியா வந்துதான் தலாக் பண்ணுவதை விட ஸ்கைப்ல தலாக் பண்றான், தபால்ல உட்கார்ந்து தலாக் தலாக் தலாக்குன்னு கடிதம் எழுதி அனுப்பிச்சிடுறான். அல்லாஹ்வுடைய வசனத்துக்கு மாற்றமாக நேர்மையான சாட்சியை வச்சு முடிக்கணும், பேச்சுவார்த்தை நடத்த வேண்டும் என்றவன் அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். அந்த வசனங்களை எல்லாம் தூக்கி எறிந்து விட்டு மார்க்க அறிஞர்கள் சொல்றாங்க, தபால்ல தலாக்கு சொன்னா செய்யறேன், ஸ்கைப்ல தலாக்கு சொன்னா செய்யறேன், அங்க இருந்து சாட்சி இருக்காங்க. யாரு அந்த சாட்சி? அவனுக்கு அந்த விஷயமா தெரியுமா? அவன் வந்து ரெண்டு பேரும் பேசுறாங்க, அதெல்லாம் இல்ல. ரெண்டு பேர் எவ்வளவு ஒருத்தர் ரெண்டு கேடு கட்டவனை வைத்துக் கொண்டு அங்கிருந்து தலாக்கு சொல்ல சேர்ந்தது. இப்படி இந்த அல்லாஹ்வுடைய வசனத்துக்கு மாற்றமாக இந்த மார்க்க அறிஞர்கள் தீர்ப்பு சொல்றாங்களே, அப்ப இது வந்து அல்லாஹ்வுடைய வசனத்தை இவங்க நிராகரிக்கிறாங்க இல்லையா? இவர்கள் வழிகேடர்கள் இல்லையா? அதே மாதிரி குர்ஆன்ல அல்லாஹ் செய்யறா, வலில் முத்தல்லகாத்தி மத்தாஉம் பில் மஅரூஃபி ஹக்கன் அலல் முத்தகீன். விவாகரத்து செய்யப்பட்ட பெண்களுக்கு ஜீவனாம்சம் வழங்க வேண்டும், வசதிகள் செய்து தரப்பட வேண்டும், இரையச்சம் உள்ளவர்கள் மேல கடமைங்கிறாங்க. விவாகரத்து பண்ணிட்டு சும்மா வாழ்ந்து கொண்டு போக முடியாது. உன் மனைவி உங்களோட ஒரு நாள் வாழ்ந்தாளா இல்லையா? கற்பை இருந்திருக்காளா இல்லையா? புள்ள குட்டி பெற்றிருக்காளா இல்லையா? அப்ப அந்த மாதிரி ஒரு பெண்மணி வந்து அவரோட வாழ்ந்து விட்டு தலாக் பண்ணின்னு சொன்னா அவளுக்கு ஒரு தேவையான வசதி வாய்ப்புகள் செய்து கொடுக்க வேண்டும். பணக்காரர்கள் வசதி படைத்தவர்கள் அவருடைய வசதி கேட்டவாறு செய்ய வேண்டும், ஏன் அவனுடைய வசதி கேட்டவாறு செய்ய வேண்டும் என்று ஜீவனாம்சம் கொடுக்கணும் அல்லாஹ் சொல்றான். இந்த வசனத்தை எல்லாம் தூக்கி எறிந்து விட்டு மார்க்க அறிஞர்கள் சொல்றாங்க, ஜீவனாம்சம் தர தேவையில்லை. ஒரு 3 மாசம் இதா இருக்குல்ல, அந்த இதா காலத்துல ஒரு பேருக்கு ஒரு 2000 3000, மாசத்துக்கு ஒரு 3000, அதாவது ஒரு 3 மாசத்துக்கு ஒரு 3000 கொடுத்தா போதும் உங்களுக்கு. அந்த பொம்பளை வாழ்க்கை எழுந்து நிற்பாள். எழுந்து நிற்கிற பொம்பளைக்கு ஜீவனாம்சம் கொடுத்து அல்லாஹ் சொல்றான். இதான் செய்யறாங்க, அல்லாஹ்வுடைய வசனத்துக்கு மாற்றமாக ஜீவனாம்சம் கிடையாது, ஜீவனாம்சம் தர தேவையில்லை. இன்று எத்தனை பேர் ஈஸியா தலாக் கொண்டு வர்றாங்க. ஒரு தலாக் பண்ணிட்டு அடுத்த மனைவியை கல்யாணம் பண்றாங்க. மனைவியை தலாக் பண்றேன்னு அவங்களுக்கு லட்சக்கணக்கான ரூபாய் கொடுக்கணும், பிள்ளைகளுக்கு செட்டில்மெண்ட் பண்ணணும் என்பதையெல்லாம் உலமாக்கள் சொல்லி தர்றாங்களா? அதையெல்லாம் தேவையில்லை என்று சொல்லக்கூடிய காட்சியை பார்க்கிறோம். அதே மாதிரி குர்ஆன் அல்லாஹ் செய்யறாங்க கேட்டா, நபி அல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களை பற்றி அல்லாஹ் பேசும்பொழுது அல்லாஹ் சொல்றா, நானும் ஆலமு பிமா யஸ்தமிஊன இது யஸ்தமிஊன இலைக்க வ இதுஹும் நஜ்வா இதுஹும் இது யகூலு ஸாலிமூன இன் தத்தபிஊன இல்லா ரஜுலன் மஸ்ஹூரா. நபி அல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க காலத்துல வாழ்ந்த மக்கத்து காபிர்கள், மதீனாவுல உள்ள யூதர்கள் நபிகள் நாயகத்துக்கு ஒரு பட்டம் கட்டாங்க. என்ன பட்டம் கட்டினா அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், நபியே உன்னைய பத்தி இந்த அக்கிரமக்காரர்கள் பேசிக் கொள்கிறார்கள், ரகசியமா பேசிக்கிறான். என்ன பேசிக்கிறான்? நீ சூனியம் வைக்கப்பட்ட ஒரு ஆள் என்று உன்னைய பத்தி இந்த அக்கிரமக்காரர்கள் சொல்றார்கள். நீ சூனியம் வைக்கப்பட்ட ஆள் எவன் சொல்றானோ அநியாயமா சொல்றான், அக்கிரமமா சொல்றான் அப்படின்னு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சூனியம் வைக்கப்படலைன்னு அல்லாஹ் சொல்றான். மக்கத்துக்காக சொல்றாங்க, சொல்லக்கூடிய அயோக்கியன் நபிகள் நாயகத்துக்கு சூனியம் வைக்கப்பட்டதாக எவன் சொல்றானோ அவன் அநியாயக்காரன் அல்லாஹ் சொல்றான். குர்ஆன்ல நபிகள் நாயகத்துக்கு சூனியம் வைக்கப்படலைன்னு அல்லாஹ் சொல்லும் போது இந்த வசனத்துக்கு மாத்திரமாக எல்லாரும் சேர்ந்துக்கிட்டு சொல்றாங்க நபிகள் நாயகத்துக்கு சூனியம் வச்சாங்க. ஆயிஷா நாயகம் சொல்றாங்க, குர்ஆன் சொல்றது பொய்யா, அல்லாஹ் சொல்றது பொய்யா? ஆயிஷா நாயகம் சொல்றாங்க. புகாரில வந்து அந்த புகாரில வந்தா என்னப்பா? ஆயிஷா நாயகம் சொன்னா என்ன? ஆயிஷா நாயகம் ஒருத்தர் தானே சொல்றாங்க. ஆயிஷா நாயகம் சொல்றதாக புகாரில வரல. ஏதாவது ஒரு குறை இருக்கலாம், சொன்னவர்கள் கேட்டவர்கள் ஏதாவது மிஸ்டேக் பண்ணிருக்கலாம், விளங்காம சொல்லியிருக்கலாம். புகாரில வரதை பார்க்கணுமா, குர்ஆன்ல வரதை பார்க்கணுமா? புகாரி நல்ல செய்திகளை தான் பதிவு பண்ணியிருக்கிறாரு, அவர் முயற்சி பண்ணாரு. மனிதன்கிற அடிப்படையில் அவருக்கு மிஸ்டேக் வருமா வராதா? நம்ம எப்ப இதை பார்க்கணும்னு கேட்டா, குர்ஆனோட மோதக்கூடிய நேரத்துல ஒரு செய்தி குர்ஆனோட மோதல், அப்ப புகாரி இமாம் இருந்தாலும் யோசிச்சு பார்க்கணுமா இல்லையா? குர்ஆன்ல அல்லாஹ் சொல்றது உண்மையா இருக்குமா, புகாரி இமாம் பதிவு பண்ண உண்மையா இருக்குமா என்று உரசி பார்க்க வேண்டிய நேரத்துல வேற வேற நேரத்துல உரசி பார்க்கறாங்க. புகாரில வரக்கூடிய அந்த ஹதீஸைய 4 பேருக்கு மாத்திரம் ஒருத்தர் சொல்றாரு, அதை ஏற்றுக்க கூடாது அப்படின்னு புகாரில வரக்கூடிய ஹதீஸை மறுக்கக்கூடியவர்கள் குர்ஆன்ல உள்ளதுக்கு மாத்திரமா புகாரில வந்தா அதை ஏற்றுக்கணுங்கிறாங்க. ரசூலுல்லாஹ்வுக்கு வந்து மனநோய் இருந்துச்சு, சூனியத்தால பாதிக்கப்பட்டிருந்தாங்க, 6 மாசம் காலம் குழம்பி போயிருந்தாங்க, மனைவிட்ட போவாங்க, போகணும்னு நினைச்சு திரும்ப திரும்ப போவாங்க என்றெல்லாம் நபிகள் நாயகத்தை மெண்டல் பைத்தியம் என்றெல்லாம் இந்த கூட்டம், அந்த வழிகட்ட கூட்டம் சொல்லிக் கொடுத்திருக்கிறது. இந்த ஆளுங்க சொல்றாங்க ஹதீஸை மறுக்கிறோம். யாரு ஹதீஸை மறுக்கிறதா? ஹதீஸை மறுக்கல. நபிகள் நாயகத்துக்கு சூனியம் வைக்கப்பட்டதாக வரக்கூடிய ஹதீஸ் அந்த ஹதீஸே கிடையாது, குர்ஆனுக்கு மாற்றமான ஒரு செய்தி அப்படிங்கிற அடிப்படையில் சொல்லுவாங்க. அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சூனியம் வைக்கப்பட்டதாக வரக்கூடிய அந்த செய்தி குர்ஆனுக்கு மாற்றமாக இருக்கிற காரணத்தினால் இந்த குர்ஆனை நம்ம ஏற்றுக்கொள்ள முடியுமே தவிர குர்ஆனுக்கு மாற்றமாக உள்ள செய்தி எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும்? அப்ப இந்த குர்ஆன் வசனத்தை மறுக்கிறார்கள். இப்படி இவர்கள் மறுக்கக்கூடிய வசனங்கள் 1 2 அல்ல, ஏராளமான வசனங்களை மறுத்துக் கொண்டு இந்த வழிகேடர்கள் எல்லாம் சேர்ந்து செய்யலாம். நீ ஹதீஸ மறுக்கிறாங்க, ஹதீஸ மறுக்கிறாங்க. இவர்கள் என்ன விமர்சனம் பண்ணாலும் சரி, மக்கள் என்ன செய்யணும்? தௌஹீத் சகோதரர்கள் வந்து இன்னும் நிறைய நம்ம தகவல் செய்ய வேண்டும். இந்த கொள்கையை குர்ஆனும் அல்லாஹ்வுடைய வஹீதான், ஹதீஸும் அல்லாஹ்வுடைய வஹீதான். குர்ஆனுக்கு ஹதீஸ் முரண்படவே செய்யாது. முரண்படுமையானால் அது ஹதீஸா இருக்காது. ரசூலை சொல்லி இருக்க மாட்டாங்க.
இஸ்லாத்தை வந்து இஸ்லாத்தில் முரண்பாடு இருக்குது என்று நிலைநாட்டுவதற்காக வேண்டி எவ்வளவு செய்து சரியாக இருக்கும் என்று விளங்கி இந்த குர்ஆன் ஹதீஸ் என்ற இந்த ரெண்டை வைத்து மக்கள்கிட்ட இன்னும் தீவிரமாக நம்ம பிரச்சாரம் செய்ய வேண்டும். எந்த விமர்சனத்துக்கும் பயப்படக்கூடாது. ஏன் விமர்சனம் பண்றாங்களா? இப்ப ஒரு நேரம் சொன்னாங்க, வரதட்சணை குர்ஆனுக்கு மாத்திரமா வரதட்சணை வாங்குறார்கள், அதை சமுதாயத்துக்கு தப்பா பேச மாட்டேங்குது. குர்ஆனுக்கு மாற்றமாக மனைவியை தலாக்கு சொல்கிறார்கள், அதை எவனும் கண்டுக்க மாட்டேங்கிறான். குர்ஆனுக்கு மாற்றமாக குர்ஆனை நிராகரித்து ஜீவனம் சென்றார் மறுக்கிறான், அதை யாரும் பேச மாட்டாங்க. நம்ம குர்ஆன் ஹதீஸை பேசக்கூடிய நேரத்துல தௌஹீத் ஜமாத்தை மட்டும் விமர்சனம் பண்றாங்கன்னு என்ன விளங்குது? நம்ம கரெக்டா போயிட்டு இருக்கிறோம், நம்ம நேரான பாதையில நம்ம மட்டும்தான் இருக்கிறோம். இந்த ஏகத்துவம் நாளுக்கு நாள் வளர்ந்து கொண்டே இருக்கிறது. இந்த வளர்ச்சி பொறுக்காத காரணத்தினாலதான் வேற யாரை விமர்சனம் பண்ணாதவர்கள் நம்மளை விமர்சனம் பண்ணுகிறார்கள். அதனால இது நம்முடைய வளர்ச்சிக்கு தான் எடுத்துக்காட்டு. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்ற, யுரீதுன லியுத்ஃபிஉ நூரல்லாஹி பிஅஃவாஹிஹிம் வல்லாஹு முத்திம்மு நூரிஹி வலவ் கரிஹல் காஃபிரூன். அல்லாஹ்வுடைய ஒளியை தன்னுடைய வாய்களால் ஊதி அணைக்க நினைக்கிறார்கள். இந்த காபிர்கள் வெறுத்தாலும் அல்லாஹ் தன்னுடைய ஒளியை பரிபூர்ணமாக்கி வைப்பான் அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். அதனால விமர்சனங்களுக்கு பயப்படாம, அவதூறு பிரச்சாரங்களுக்கு அஞ்சாமல் இந்த சத்தியத்தை திரும்ப திரும்ப மக்கள் மத்தியில் நம்ம சொல்லுவோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சூனியம் வைக்கப்பட கிடையாது, அதை குர்ஆன் மறுக்குது. அதே மாதிரி இந்த திருமறை குர்ஆனுக்கு முரணாக நபிகள் நாயகத்துடைய அந்த செய்தி இருக்காது. அப்படி இருந்தால் நபிகள் நாயகம் சொல்லியிருக்க மாட்டாங்க என்ற இந்த பிரச்சாரத்தை மக்கள் மத்தியில் இன்னும் தைரியமாக நம்ம கொண்டு செல்ல வேண்டும் என்று கூறி மக்கள் உள்ளதை உள்ளபடி விளங்கி செயல்பட அல்லாஹ் அருள்புரிவானாக.